வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் கௌசல்யா அவர்களும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார்கள் என்கின்ற ஒரு செய்தி பரவலாக பேசப்பட்டது உண்டு. அந்த செய்தியை மையப்படுத்தி நான் கூட காணொலி வெளியிட்டிருக்கின்றேன். ஆனால் அவர்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார்களா? அடித்துச் செல்லப்பட்டவர்கள் எப்படி காப்பாற்றப்பட்டார்கள்? இந்த விடயங்கள் பெரும் மர்மமாகவே இருந்தது. வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்தமட்டில் அவர் வீட்டைச் சுற்றி வெள்ளக்காடாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அவரால் வெளியே வர முடியாத ஒரு சூழல். எனவே இதில் உண்மை நிலை என்ன என்கின்ற விடயம் பெரும் கேள்விகளாக இருந்தன. அந்த கேள்விகளுக்கான விடைகளைத்தான் இந்த காணொலியில் எடுத்து வைக்க இருக்கின்றோம். எனவே இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய வலையொலியை குறித்த செய்தியை கொண்டு செல்லுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களமாக அது அமையும். குறிப்பாக அரசியல் சார்ந்த கருத்துக்களை மையப்படுத்தி கொண்டு அது சார்ந்த தேடலோடு தான் தினமும் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். அப்படித்தான் இலங்கை அரசியல் களத்தில், குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியில் மாற்றத்திற்கான களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு நபராக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் அவரை மையப்படுத்திய அரசியல் களம் மக்கள் சார்ந்த அரசியல் களமாக இருக்கிறது என்பதை முன்னிலைப்படுத்தியும் அவர் சார்ந்த பல தேடல்களை எடுத்துக்கொண்டு தினமும் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் கௌசல்யா அவர்களும் இந்த வெள்ளத்தில் சிக்கிக்கொண்டது எப்படி, அதிலிருந்து அவர்கள் தப்பித்து எப்படி வெளியே வந்தார்கள், அவர்களை காப்பாற்றியவர்கள் யார், இந்த கேள்விகளுக்கான விடைகளைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் கௌசல்யா அவர்களும் மகிழுந்தில் மன்னாரிலிருந்து மதவாச் என்கின்ற பகுதியை நோக்கி அவர்கள் செல்கின்றார்கள். அப்படி சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் அவர்களுக்கு நடந்த ஒரு துயரமான சம்பவத்தை மையப்படுத்திய ஒரு செய்தி கோர்வைதான் இந்த காணொலி. ஒருவேளை அவர்கள் சரியான நேரத்தில் காப்பாற்றப்படாமல் இருந்திருந்தால் இன்று அவர்கள் நம்மோடு இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதைத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த செய்திகள் மூலம் நம்மால் புரிய முடிகிறது. அல்லது வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கக்கூடிய அந்த வாக்கு மூலத்தின் மூலம் அதை நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. மன்னாரிலிருந்து அவர்கள் அந்த குறிப்பிட்ட மதவாச் என்கின்ற பகுதிக்கு செல்கின்ற பொழுது எந்த இடத்தில் அவர்கள் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டார்கள்? அப்படி சிக்கிக்கொண்ட அவர்களுடைய அந்த வாகனம் வெள்ளத்தில் அடித்துச் செல்வதற்கான ஒரு களம் உருவானதா, அல்லது இவர்கள் வெள்ளத்தில் அடித்துச் சென்று விடுவார்கள் என்கின்ற பயத்தின் காரணமாக இவர்களை காப்பாற்றுவதற்கு யாராவது விரைந்து வந்தார்களா, அல்லது அங்கு இருந்தவர்கள் இவரை காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் எடுத்தார்களா? இது இங்கு பிரதான கேள்வி. சேந்தகுளம் என்கின்ற பகுதியில் போகின்ற பொழுது அந்த ரோடை தாண்டி, அதாவது சாலையை தாண்டி வெள்ளம் அடித்து ஓடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகின்றது. தாங்கள் ஓட்டிக்கொண்டு வருகின்ற அந்த வாகனத்தில் முன்பகுதி, அதாவது கண்ணாடி பகுதியில் பாய்ந்து ஓடுகின்ற நீரின் தாக்கத்தினால் முன்னால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறியக்கூடிய முடியாத ஒரு நிலைமையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வாகனத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார். அவரை பொறுத்த மட்டில் எப்படியாவது விரைவாக நாம் இந்த மன்னார் பகுதியிலிருந்து மத்த மதவாச்சி பகுதியை தாண்டி சென்றுவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவருடைய அந்த வேகமான பயணம் இருக்கிறது. அவர் தொண்ணூறு கிலோமீட்டருக்கு மேல் வேகத்தில் வந்து கொண்டிருந்த அவருடைய வாகனம் இந்த இடத்தில் முன்னேறுவதற்கு தடுமாறிக் கொண்டிருக்கின்றது. அந்த சூழலில் ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து ஒரு வெளிச்சம் இவர்களை நோக்கி வருகிறது. நீங்கள் இந்த பகுதிக்கு வராதீர்கள் என்று அங்கு இருக்கக்கூடியவர்கள் கைகளை காட்டி சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்த மட்டில் அது அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பது அறியவில்லை. எனவே எப்படியாவது நாம் இந்த நீரை தாண்டி சென்று விடலாமா என்கின்ற நிலைப்பாட்டில் வேகம் கொள்கின்ற பொழுது அவர் வாகனத்திற்குள் அந்த நீரின் தாக்கம் உள்ளே கசியத் தொடங்கி விடுகிறது. அப்பொழுதுதான் தெரிகின்றது, பக்கத்திலே இருக்கக்கூடிய இராணுவத்தை சார்ந்த வாகனம் ஒன்று அந்த தண்ணீரினால் இழுத்துச் செல்லப்பட்டு அது சற்று கவிழ்ந்து நிற்கக்கூடிய ஒரு நிலைமையும், அந்த வாகனத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அந்த வாகனத்திலிருந்து ஒரு கயிறை கட்டி அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மின்சார தூணில் கட்டி வைத்திருக்கக்கூடிய நிகழ்வும், அந்த வாகனம் இழுத்துச் செல்லப்பட்டு விடுமோ என்கின்ற அச்சத்தோடு இராணுவ வீரர்கள் அங்கு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையும், அப்பொழுது வைத்தியர் அர்ஜுனாவுடைய வாகனம் அந்த இடத்தில் வருகின்றது. அந்த இடத்தில் வருகின்ற பொழுது இந்த இராணுவ வாகனத்திற்கும் மின்சார கம்பிக்கும் இடையே கட்டப்பட்ட கயிறை தாண்டி வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய வாகனத்தால் செல்ல முடியவில்லை. எனவேதான் வைத்தியர் அர்ஜுனாவுடைய வாகனம் அந்த வெள்ளத்தில் அடித்துச் செல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டிற்கு தள்ளப்படுகிறது. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை காப்பாற்றுவதற்கான களத்தை யார் எடுத்திருக்கிறார் என்கின்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது அவர்கள் யார் என்கின்ற விடயத்தை தான் எடுத்த ஒரு சிறு காணொலி மூலம் வைத்தியர் அர்ஜுனா அதை அடையாளப்படுத்தி இருக்கிறார். அது யார் என்கின்ற பொழுது சிங்கள இராணுவத்தை சார்ந்த இளம் வீரர்கள்.
அவர்களிடம் வைத்தியர் அர்ஜுனா நான் நாடாளுமன்ற உறுப்பினர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவர்கள் ஒரு மனிதாபிமானத்தோடு நடந்து கொண்ட ஒரு விடயமும் இவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் எடுத்த முயற்சியும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களையும் கௌசல்யா அவர்களையும் காப்பாற்றக்கூடிய களமாக அது அமைந்திருக்கிறது என்பதுதான் பதிவு. ஒருவேளை அவர்களால் காப்பாற்றக்கூட காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் கௌசல்யா அவர்களும் ஆற்றோடு செல்லக்கூடிய ஒரு களம் ஏற்பட்டிருக்கும் என்றதுதான் செய்தி. இதில் இருவேறுபட்ட சில தகவல்களும் இருக்கின்றது. ஒன்று, அரசு ஏற்பாட்டினால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆற்றிற்கான பாதை. ஒரு சாலை இருக்கின்ற பொழுது அந்த சாலையை நேரடியாக கடக்க வேண்டிய ஆற்றை ஒரு அணை போட்டு தடுத்து அவர்கள் வேறொரு பக்கத்தில் பாலத்தை உருவாக்கி அங்கிருந்து அந்த ஆறு செல்லக்கூடிய களத்தை எடுத்திருக்கிறார்கள். இதனால் தான் அந்த இடத்தில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடக்கூடிய ஒரு களத்தை எட்டி இருக்கிறது என்பது நாம் உணர வேண்டிய ஒன்று. இரண்டாவது, வைத்தியர் அர்ஜுனாவுடைய அந்த கருத்தின் அடிப்படையில் அல்ல அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த செய்திகளின் அடிப்படையில் நாம் உணர்ந்திருக்கக்கூடிய விடயம் ஒன்று. ஒரு காலகட்டத்தில் தமிழர்களுடைய அழிப்பிற்கு காரணமாக இருந்தது சிங்கள இராணுவம். முப்பது ஆண்டுகளாக இந்த இராணுவத்தை எதிர்த்து போராடி கொண்டிருந்த தமிழ் சொந்தங்கள். இப்படிப்பட்ட சூழலில் ஒரு மனித நல்லிணக்கத்தோடு சிங்கள இராணுவத்தை சார்ந்தவர்கள் எங்களை காப்பாற்றி இருக்கக்கூடிய விடயமும், எங்களுக்கு அவர்கள் எங்களுடைய நாங்கள் தமிழர்கள் என்பதை அறிந்து எங்களை அவர்கள் காப்பாற்றுவதற்கு காட்டிய வேகமும் உண்மையிலே வியக்கத்தக்கதாக இருந்தது என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த வைத்தியர் அர்ஜுனா அவர்களையும் கௌசல்யா அவர்களையும் காப்பாற்றுவதற்கான களங்களை எடுத்தது இளம் இராணுவ வீரர்கள் என்பதும் அவர்களுடைய முகங்களை வைத்தியர் அர்ஜுனா எடுத்திருக்கக்கூடிய காணொலி வெளியே சொல்லக்கூடிய ஒரு களத்தை எட்டியிருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு பெரிய சிக்கலில் இருந்து அல்லது தன்னுடைய உயிர் இழக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு சென்றுவிட்டு அதிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார் என்பதைத்தான் இதனை வைத்து நம்மால் பார்க்க முடிகின்றது. தான் எப்படி அந்த வெள்ளத்தில் சிக்கிக்கொண்டேன், அதிலிருந்து தான் எப்படி காப்பாற்றப்பட்டேன், அதன் பின்பு யார் யார் எனக்கு உதவி செய்தார், எந்த சூழலில் நான் என்னுடைய வீட்டிற்கு வந்து இணைந்தேன், இவைகள் அனைத்தையுமே இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் காணொலியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது அவர் இரண்டு பாகங்கள் அதனை மையப்படுத்திய காணொலியை வெளியிட்டிருக்கிறார். மூன்றாவது பாகம் இன்னும் நாளைக்குள் அவர் வெளியிடுவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்.
அப்படி என்றால் இந்த சூழலை வைத்து பார்க்கின்ற பொழுது இங்கு மனிதநேயம் சிரித்ததையும் பார்க்க முடிகின்றது. ஒரு பாரிய சிக்கலில் வைத்தியர் அர்ஜுனா மாட்டிக்கொண்ட விடயமும் தெரிகின்றது. அவரை காப்பாற்றுவதற்கான களங்களை எடுத்த அந்த நகர்வும் தெரிகிறது. தற்பொழுது அது சார்ந்து வைத்தியர் அர்ஜுனா பதிவிடுகின்ற பதிவுகள் மக்களை சென்றடையக்கூடிய ஒரு களத்தை அது அடைந்து கொண்டிருக்கிறது என்கின்ற விடயமும் தெரிகின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் வைத்தியர் அர்ஜுனா மக்கள் சார்ந்த விடயங்களை நோக்கி நகரத் தொடங்கியிருக்கிறார் என்கின்ற ஒரு செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த புயல் அடித்திருக்கக்கூடிய அந்த தாக்குதலில் பல மக்கள் தங்களுடைய அனைத்தையுமே இழந்து நிற்கிறார்கள். அவர்களை காப்பாற்றுவதற்கான களங்களை நோக்கி கொண்டு வைத்தியர் அர்ஜுனாவுடைய பயணம் இருக்கும் என்றும், அதுபோல புலம்பெயர்ந்த தமிழர்கள் இப்பொழுது தங்களால் முடிந்த நிதிகளை வாரி வழங்கி தங்களுடைய உறவுகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பிலிருந்து அவர்களை மீட்பதற்கான களத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் வருகின்றன. அதே வேளையில் இந்தியாவில் இருந்து சென்றிருக்கக்கூடிய மீட்பு குழு அங்கு பல மக்களை மீட்டிருக்கக்கூடிய விடயமும், அதுபோல ஒரு சிறு குழந்தையை, அதாவது பிறந்து சில மாத வா நாட்களே ஆன குழந்தையை அவர்கள் வெள்ளத்தில் இருந்து மீட்டெடுத்திருக்கக்கூடிய களமும் மக்கள் மத்தியிலே பேசுபடு பொருளாக மாறியிருக்கின்றன. இந்தியாவின் இந்த மனிதநேய செயல்பாடுகளும் இன்று பாராட்டுக்கு உரியதாக மாறி இருக்கிறது என்பதுதான் களம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.